சிவாய நம. வருகின்ற பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை மகா சிவராத்திரியை முன்னிட்டு வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டு வட்டம் எருக்கம்பட்டில் அமைந்துள்ள அருள்மிகு சதாசிவ ஈஸ்வரர் ஆலயத்தில் காலை 6 மணி முதல் மறுநாள் காலை 6 மணி வரை சிறப்பு அபிஷேக அலங்காரங்களும் சிறப்பு கலை நிகழ்ச்சிகளும் அன்னதானங்களும் நடைபெற உள்ளது. ஆகையால் சிவபக்தர்கள், சிவனடியார்கள், சிவத்தின் மீது அன்பு கொண்டவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சதாசிவ ஈஸ்வரர் அருளையும் சதாசிவ சித்தருடைய அருளையும் பரிபூர்ணமாக பெற்று செல்லுமாறு வருக வருக என நிர்வாகத்தின் சார்பாக அழைக்கின்றோம்.
சிவாய நம. வருகின்ற பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை மகா சிவராத்திரியை முன்னிட்டு வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு வட்டம் எருக்கம்பட்டில் அமைந்துள்ள அருள்மிகு சதாசிவ ஈஸ்வரர் ஆலயத்திலே காலை 6 மணி முதல் மறுநாள் காலை 6 மணி வரை சிறப்பு அபிஷேக அலங்காரங்களும் சிறப்பு கலை நிகழ்ச்சிகளும் சிறப்பு அன்னதானங்களும் நடைபெற உள்ளது. ஆகையால் சிவபக்தர்கள், சிவனடியார்கள், சிவத்தின் மீது அன்பு கொண்டவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சதாசிவ ஈஸ்வருடைய அருளையும் சதாசிவ சித்தருடைய அருளையும் பரிபூர்ணமாக பெற்றுச் செல்லுமாறு வருக வருக என நிர்வாகத்தின் சார்பாக அழைக்கின்றோம்.